பயின்றது அரங்கம் திருக்கோட்டி பன்னால் பயின்றதுவும் வேங்கடமே. பன்னால் பயின்றது அணி திகழும் சோலை அணி நீர் மலையே மணி திகழும் வன்தடக்கை மால்.
கதியே இல்லை நின்னருள் அல்லது எனக்கு நிதியே Thiru Neer Malai நித் இலக்கு ஒற்றே பதியே பரவித் தொழும் தொண்டர் தமக்கு கதியே உன்னை கண்டு கொண்டு உய்ந்து ஒழிந்தேனே.
ஆழ்வார்களால் மங்களாசாசனம் பண்ணப்பட்ட ஒரு க்ஷேத்திரத்தை தான் நாம் வந்து திவ்ய தேசம்னு சொல்கிறோம். ஆழ்வார்கள் எந்தெந்த க்ஷேத்திரத்துக்கெல்லாம் போய் பாசுரம் பாடி மங்களாசாசனம் பண்ணாலோ அதைத்தான் நாம் வந்து திவ்ய தேசம்னு சொல்கிறோம். அப்படிப்பட்ட 61வது திவ்ய தேசம் தான் Thiru Neer Malai அப்படின்னு சென்னைக்கு பக்கத்தாப்புல இருக்கிற ஒரு திவ்ய தேசம். இதில் ஆழ்வார்கள் என்ன பண்ணுவா, ஏன் இது ரொம்ப வசதி அப்படின்னு சொன்னோம்னா, அந்த ஆழ்வார்கள் போய் உடனே மங்களாசாசனம் பண்ணிடுவா. இல்லைன்னா நாம் ஏற்கனவே பார்த்த மாதிரி என்னை பெற்ற தாயாரேன்னு பார்த்தோம் பார்த்தீங்களா, ஒரு பாசுரம் மட்டும்தானான்னு கேட்டு அந்த மாதிரி பலது எழுதிடுவா. ஆனால் இந்த திவ்ய தேசத்துக்கு மங்களாசாசனம் பண்ணுறப்ப மட்டும் திருமங்கை ஆழ்வார் வந்து 6 மாத காலம் அதுக்காக வெயிட் பண்ணார்னு ஒரு இது உண்டு. ஏன்னா அந்த திவ்ய தேசத்தை சுற்றி, அந்த பெருமாளை சுற்றி, அந்த தேசத்தை சுற்றி ஃபுல்லாக தண்ணி நின்றுட்டு இருந்தது. அந்த தண்ணி இன்னைக்கு வடிஞ்சிரும்னு பார்த்தார், நாளைக்கு வடிஞ்சிரும்னு பார்த்தார், நாளைக்கு வடிஞ்சிரும்னு பார்த்தார். ஒரு வாரம் ஆச்சு, ஒரு மாதம் ஆச்சு, அப்படியே 6 மாதம் போயிடுது. ஸோ இந்த திவ்ய தேசத்தை மங்களாசாசனம் பண்ணுறதுக்கு வந்து திருமங்கை ஆழ்வாருக்கு 6 மாத காலம் ஆச்சு. இந்த திவ்ய தேசத்தை 2 ஆழ்வார்கள் மங்களாசாசனம் பண்ணியிருக்கா. நான் சொன்ன மாதிரி திருமங்கை ஆழ்வார், இன்னொருத்தர் வந்து பூதத்தாழ்வார். மலை மேலே இருக்கிற திவ்ய தேசம்னாலே அது வந்து கொஞ்சம் வசதி அப்படிங்கிற மாதிரி நம்ம சொல்லுவோம். அதே மாதிரி ஒரே திவ்ய தேசத்துல 2 பெருமாள் சேவிக்கிறது திருவாலி திருநகரி. அதே மாதிரி 3 பெருமாளா சேவிச்சது தஞ்சை மாமணி கோயில் அப்படின்னு. இங்கே என்னன்னா இன்னொரு ஒரு போனஸ் என்னன்னா, 4 பெருமாளை சேவிக்கலாம் ஒரே ஒரு திவ்ய தேசத்துல. அதாவது நின்றான் அப்படின்னு சொல்லக்கூடிய நீர்வண்ண பெருமாள், கிடந்தான் அப்படின்னு சொல்லக்கூடிய ரங்கநாதர், இருந்தான் அப்படின்னு சொல்லக்கூடிய யோக நரசிம்மர், நடந்தான் அப்படின்னு சொல்லக்கூடிய திருவிக்கிரமன். இந்த 4 பேரையும் சேவிக்கலாம். ஆனா இந்த திவ்ய தேசத்து பெருமாள்னு சொன்னா அது வந்து நீர்வண்ண பெருமாள் தான்.
அதே மாதிரி அந்த அமைப்பையும் பார்த்தேன்னா மலை மேல ரங்கநாதர், திருவிக்கிரமன் அவ அங்க சேவை சாதிக்கிறா. கீழே இறங்கி வந்தாதான் இந்த திவ்ய தேசத்துக்கான பெருமாள் நீர்வண்ண பெருமாள். ஆனா நீங்க இந்த திவ்ய தேசத்தை பார்த்தேன்னா எதிர்த்தாப்புல இருக்கிறது ராமர் சந்நிதியா இருக்கும், வலது கை பக்கம் இருக்கிறது உள்ள நுழையிறப்ப வலது கை பக்கம் இருக்கிறது பார்த்தீங்கன்னா நீர்வண்ண பெருமாளா இருக்கும். இந்த அமைப்பே ஒரு மாதிரி வித்தியாசமா இருக்கும். இந்த திவ்ய தேசம் 4 பெருமாள் இருக்கிறதுனால வசத்தின்னு சொல்றோம். திருமங்கை ஆழ்வார் காத்திருந்து மங்களாசாசனம் பண்ணதுனால வசத்தின்னு சொல்றோம். அதே மாதிரி இந்த திவ்யதேச பெருமாளை தரிசனம் பண்ணதுல ஒரு பெரியவர் யாருன்னு கேட்டா வால்மீகி மகரிஷி. அவர் இந்த திவ்யதேச பெருமாளை கீழே சேவிச்சுடுறார். சேவிச்சுட்டு மேலே போறார், ரங்கநாதனை சேவிக்கிறார், திருவிக்கிரமனை சேவிக்கிறார். வந்தும் அவருக்கு இன்னும் மனசு ஆறல. ஏன்னா வால்மீகி மகரிஷிக்குள்ள இருக்கக்கூடிய பெருமாள் எத்தனை பேர் இருந்தாலும் அவருக்கு அதை ராமரா பார்த்தாதான் அவளுக்கு வந்து அந்த ஒரு திருப்தி கிடைக்கும்னு சொல்லிட்டு ஆயிரம் இருந்தும் என் ராமனை பார்க்கலையேன்னு அவர் நினைக்கிறப்பதான் இந்த பெருமாள்லாம் சேர்ந்து ராமரா காட்சி தர்றா. அதனாலதான் கீழே இருக்கிற அந்த அந்த கருவறை உள்ள அந்த கோவிலுக்குள்ள அந்த திவ்யதேசத்துக்குள்ள நீங்க நுழையிறப்ப பார்த்தீங்கன்னா எழுத்தாப்புல ராமர் பார்ப்பேல், நீர்வண்ண பெருமாளை நின்ற கோலத்தில் இருக்கின்ற நீர்வண்ண பெருமாளை வந்து வலது கை பக்கம் தான் பார்ப்பேன். அலர்மாமங்கை தாயார்னு சொல்லிட்டு ஒரு தாயார், ரங்கநாயகி தாயார் இருக்கா. இந்த திவ்ய தேசம் 200 படிகள் கொண்டது. கிட்டத்தட்ட ஒரு 15 ஏக்கர் மலையில, 15 ஏக்கர் அந்த பரப்பளவு. ஆனால் 200 படிகள் தான். ஸோ ஏறுறது ஒன்றும் ரொம்ப கஷ்டம் கிடையாது. இங்கே சென்னைக்கு பக்கத்தாப்புல பல்லாவரம் தாண்டி இருக்கக்கூடிய அந்த திருநீர்மலையில் இருக்கு. அதே மாதிரி இந்த திவ்ய தேசத்தினுடைய பேர் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா Thiru Neer Malai. நீர் சூழ்ந்து இருந்ததினால் நீர்மலைன்னு ஒரு பொருள் கொண்டுக்கலாம். இன்னொன்னு நீர்மை. தமிழ்ல நீர்மைனா உருகிறதுன்னு அர்த்தம். இந்த பெருமாள் என்ன பண்றாருன்னா பக்தர்களுக்காக, தன்னை பார்க்க வர அடியார்களுக்காக, ஆழ்வார்களுக்காக, ஆச்சாரியர்களுக்காக உருகிறாராம். அவ எது பண்ணாலும் அவளை நம்ம காப்பாற்றணும்னு உருகிறதுனால அந்த நீர்மைத்தன்மை கொண்டதுனால திருநீர்மலைங்கிறதும் வந்ததுன்னு சொல்லுவா. இதனுடைய புராண காலத்து பெயர் பார்த்தீங்கன்னா காண்டவவனம். நிறைய ரிஷிகள் தபஸ் பண்ண இடம் இது. நிறைய சித்த புருஷர்கள் ரிஷிகள் வந்து தபஸ் பண்ண இடம் இது. அப்ப அது அவ்வளவு பெரிய காடா இருந்தது. அதே மாதிரி தோயாத்ரின்னு பேர் இந்த மலைக்கு. தோயாத்ரி, காண்டவனம் அப்படின்லாம் பேர்கள் உண்டு. அந்த தோயாத்ரி மலை தான் திருநீர்மலைன்னு நாம சொல்றோம். விமானமும் தோயாத்ரி விமானம். அதே மாதிரி அந்த தீர்த்தம் பார்த்தேன்னா மணிகர்ணிகா தீர்த்தம்னு பேரு. இன்னொன்று 4 புஷ்கரணி. எப்படி நம்ம 4 பெருமாளை சேவிக்கிறோமோ அதே மாதிரி 4 புஷ்கரணி. ஸ்வர்ண, ஷீர, காருண்ய, சித்த புஷ்கரணி. இதுலயே நமக்கு தெரியறது பாருங்க, சித்த புருஷாள்கள் இல்லாம அவங்க தபஸ் பண்ணியிருக்கான்னு தெரியறது. ஸ்வர்ண, ஷீர, காருண்ய, சித்த புஷ்கரணின்னு 4 புஷ்கரணி, 4 பெருமாளுக்கும் தனித்தனியா. அப்படிப்பட்ட இந்த திருநீர்மலை என்று சொல்லக்கூடிய தோயாத்ரி மலை, காண்டவ வனம்னு சொல்லக்கூடிய அந்த 61வது திவ்ய தேசமாகிய திருநீர்மலை போனோம்னா நின்றான் இருந்தான் கிடந்தான் நடந்தான்னு சொல்லிட்டு 4 திருக்கோலத்திலையும் 4 பெருமாளை நாம சேவிச்சுட்டு வரலாம். அப்படிப்பட்ட 61வது திவ்ய தேசமாகிய திருநீர்மலையில் உள்ள நின்று இருந்து கிடந்து நடந்தான் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த பெருமாளை சேர்ந்தே சேவிக்கலாம். வாருங்கள். நாராயணா நாராயணா நாராயணா.
நின்றான் இருந்தான் கிடந்தான் நடந்தான், நின்றான் இருந்தான் கிடந்தான் நடந்தான், திருவெனும் மகள்தான் அவனும் மணந்தான். நின்றான் இருந்தான் கிடந்தான் நடந்தான், திருவெனும் மகள்தான் அவனும் மணந்தான். நின்றான் இருந்தான் கிடந்தான் நடந்தான், திருவெனும் மகள்தான் அவனும் மணந்தான். நின்றான் இருந்தான் கிடந்தான் நடந்தான். அளந்தான் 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 மூவுலகும் அளந்தான், அவன்தான் அளந்தான் படியும் அளந்தான். அளந்தான் அளந்தான் மூவுலகும் அளந்தான், அவன்தான் அளந்தான் படியும் அளந்தான். நின்றான் இருந்தான் கிடந்தான் நடந்தான், திருவனும் மகள்தான் அவனும் மணந்தான். நின்றான் இருந்தான் கிடந்தான் நடந்தான். தோயகிரி எனும் விமானத்தில் உறைந்தான், ஸ்வர்ணக்ஷீரகாருண்ய சித்த தீர்த்தத்தில் நிறைந்தான். தோயகிரி எனும் விமானத்தில் உறைந்தான், ஸ்வர்ணக்ஷீரகாருண்ய சித்த தீர்த்தத்தில் நிறைந்தான். அணிமாமலரங்க அணிமாமலரங்க நாயகி கொண்டான். அணிமாமலரங்க நாயகி கொண்டான். ரசிமரங்கநாத த்ரிவிக்ரமனாய் வந்தான். ரசிமரங்கநாத த்ரிவிக்ரமனாய் வந்தான். ரசிமரங்கநாத த்ரிவிக்ரமனாய் வந்தான். நின்றான் இருந்தான் கிடந்தான் நடந்தான் திருவெனும் மகள்தான் அவனும் மணந்தான். நின்றான் இருந்தான் கிடந்தான் நடந்தான். மணிகர்ணிகை எனும் தாடகநீரை பெய்தான். நீர்வண்ணதரேசனும் வால்மீகிக்கு தந்தான். மணிகர்ணிகை எனும் தாடக நீரை பெய்தான். நீர்வண்ணதரேசனும் வால்மீகிக்கு தந்தான். மங்கையாழ்வானை மங்கையாழ்வானை காத்திருக்க செய்தான். மங்கையாழ்வானை காத்திருக்க செய்தான். பரதனை மட்டும் காக்க ஏனோ மறந்தான். மங்கையாழ்வானை காத்திருக்க செய்தான். பரதனை மட்டும் காக்க ஏனோ மறந்த. நின்றான் இருந்தான் கிடந்தான் நடந்தான் திருவெனும் மகள்தான் அவனும் மணந்தான். நின்றான் இருந்தான் கிடந்தான் நடந்தான் திருவெனும் மகள்தான் அவனும் மணந்தான். நின்றான் இருந்தான் கிடந்தான் நடந்தான்.